ஹாய் காய்ஸ், நான் பார்க்க போகிறது வந்து திருக்குறளில் தினமும் ஒரு அதிகாரம்ன்ற டாப்பிக்கில் இருந்துட்டு ஊக்கமுடைமைன்ற அதிகாரம் தான் நம்ம படிக்க போகிறோம், சரிங்களா? ஊக்கமுடைமைன்ற அதிகாரம் வந்துட்டு நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப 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 அத்தியாவசியமான திருக்கு அதிகாரங்க. இது நம்ம படித்தோம் TNPSC எக்ஸாமுக்குன்னு படிக்காமல் நம்ம வாழ்க்கைக்கு தேவைன்னு சொல்லி படித்தோம்னா இதை வச்சு நம்ம லைஃப் கொஞ்சம் சேஞ்சஸ் ஆக வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஊக்கமுடைமை வந்து ஃபஸ்ட் திருக்குறள் படிக்கலாம். உடையார் எனப்படுவது ஊக்கம் அஃது இல்லார் உடையது உடையாரோ மற்று. ஓகேங்களா? இதில் என்ன திருக்குறள் சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்ம எவ்வளோ தான் செல்வம் வந்து பெற்றிருந்தாலும் அது எவ்வளோ சிறப்பாக இருந்தாலும் நம்மக்கிட்ட வந்து ஊக்கம் இல்லை அப்படின்னா அந்த செல்வத்தை நம்மளால் என்ன பண்ண முடியாது, காப்பாற்ற முடியாது. ஒரு மோட்டிவேஷனல் குறிக்கோளோடு நம்ம வாழ்ந்துட்டு இன்கம் ஏர்ன் பண்ணிட்டு போயிட்டே இருந்தோம்னா தான் நம்ம என்ன பண்ண முடியும், இந்த இது வந்து நம்மளால் என்ன பண்ண காப்பாற்ற முடியும்னு சொல்கிறாங்க, சரிங்களா? செகண்ட் திருக்குறள் வந்துட்டு உள்ளமுடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். இப்போ என்ன சொல்கிறாருன்னா, ஊக்கம் இருந்தால் ஊக்கம் தான் வந்து நிலையான செல்வம்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? இப்போ திருக்குறள் வந்து நிலையான செல்வம் எதுன்னு கேட்டாங்கன்னா நீங்கள் எதை சொல்லணும், ஊக்கமுடைமைன்னு தான் போடணும், ஓகேங்களா? ஊக்கமே என்னவா நிலையான செல்வமாமா, சரிங்களா? மற்ற செல்வம் எவ்வளோதான் இருந்தாலுமே அது இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் இல்லாத மாதிரி அப்படியே அழிஞ்சிடும்னு சொல்லி சொல்கிறாங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவர் ஊக்கம் ஒருவன் க ஒருவன் தம் கை கைத்துடையவர். அப்படின்னா என்னென்னா, இப்போ நம்மக்கிட்ட ஒரு செல்வம்லாம் நிறைய இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த செல்வம்லாம் அழிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், உட்காந்து அழுதுகிட்டு புலம்பிக்கிட்டு சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது, சரிங்களா? அது போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாமல் நெக்ஸ்ட்டு வரப்போகிற இன்கம்காக நம்ம என்ன பண்ணணும், அதிகமாக உழைக்கணும், அதிகமாக எஃபர்ட் போடணும், சரிங்களா? இப்போ உட்காந்து அழுதுட்டு இருந்தால் நம்ம என்னோடய இன்கம் வந்து திரும்பி வரப்போகிறது கிடையாது, ஓகேங்களா? லாஸ் ஆனது ஆனது தான், ஓகேங்களா? இப்போ லாஸ் ஆக இந்த ஆனதை வச்சு அது ஒரு அது ஒரு இதாக வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், நம்ம நெக்ஸ்ட்டு மூவ் பண்ணி போயிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உலை. இப்போ நம்ம தளராத ஊக்கத்தோட நம்ம குறிக்கோளை வச்சு நம்ம மினிட்டம் ஓடிட்டே இருந்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணணும், நம்ம செல்வம் வந்து நமக்கு கதவை தட்டி நம்ம கையில் கொடுத்துட்டு போகணும்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு வெள்ளத்து அணையா மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்து அணையது உயர்வு. இப்போ தண்ணிக்கு ஏற்ற மாதிரி எப்படி தாமரைப்பூ மலருதோ, இப்போ நம்ம தண்ணி கம்மியாக இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி தாமரைப்பூ இருக்கும். நீ எவ்வளோ அந்த நீருக்கு ஏற்ற மாதிரி தாமரைப்பூ எப்படி மலருதோ அதே போல் தான் மனிதர்களோட எண்ணத்தை பொறுத்து தான் நம்மளோட உயர்வு இருக்குன்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக உயர்வான இது வைக்கிறோமோ, எய்ம் வைக்கிறோமோ, அதுக்கு அந்த அதை விட அதிகமாக நம்ம என்ன பண்ணுவோம், அச்சீவ் பண்ணோம்னு நம்ம சொல்கிறாங்க, ஓகேங்களா?
உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. இதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்ம எ நம்மளுடைய எண்ணத்தை வந்து எப்பயுமே என்ன பண்ணக்கூடாதாம், கைவிடக்கூடாதாமா. அந்த எண்ணத்தை ஒரு குறிக்கோளை வச்சு மெயினாக நம்ம என்ன பண்ணணும், ஓடிக்கிட்டே இருக்கணும். ஒரு நம்ம என்ன தான் படிச்சுட்டே இருந்தாலும் TNPSC எக்ஸாம் பாஸ் பண்ணினாலும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஒரு எக்ஸாமுக்கு படிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். நம்ம ஊ நம்ம மோட்டிவேட்டடாக பொழுதுக்கும் எப்பயுமே படிச்சுட்டே இருந்தோம்னா மட்டும்தான் நம்ம எண்ணத்தை என்ன பண்ண முடியும், அட் அச்சீவ் பண்ண முடியும். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்துட்டு சிதைவிடத்து ஒல்கார் உரவோர் புதை அம்பின் பட்டுப்பாடு ஊன்றும் களிறு. இப்போ யானைக்கு வந்துட்டு எவ்வளோ யானையோட உடம்பு ஃபுல்லாக அம்பை விட்டு நம்ம தாக்கினாலுமே அந்த யானை என்ன பண்ணுமா, அந்த அத்தனை அம்புகளையும் வச்சுக்கிட்டு நம்ம நம்மளை நோக்கி நடந்து வருமாமா. அதுபோல் நம்ம நம்மளோட ஊக்கமுடையவர் வந்துட்டு அழிவே இல்லாமல் திரும்பி எந்திரிச்சு எந்திரிச்சு வந்து நம்ம என்ன பண்ணணும், நம்ம குறிக்கோள் எண்ணி ஓடிக்கிட்டே இருக்கணும். போனதை நினச்சி எண்ணி அழுகக்கூடாது, எந்திரிச்சு ஓடணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு. ஓகேங்களா? இதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு ஊக்கம், ஒரு ஒரு மோட்டிவேட்டோட ஒரு ஒரு பர்சன் இருக்காங்க அப்படின்னா அவங்க அந்த அந்த மோட்டிவேட்டோட அந்த அந்த ஒரு இதை வந்து அச்சீவ் பண்ணும்போது, அவங்க குறிக்கோளை அச்சீவ் பண்ணும்போது அவங்களோட அவங்களோட மகிழ்ச்சி வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்குமாம். சரிங்களா? இதே நம்ம குறிக்கோளே இல்லாமல் ஒரு இதை வந்து நம்ம போயிட்டுருக்கோம் அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு வந்து மகிழ்ச்சி இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? பரியது கூர்ங்கோ கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெரூஉம் புலிதாக் குறின். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, என்னதான் யானை எவ்வளோ பெரிய உடம்பு இருந்தாலும், அதுக்கு எவ்வளோ பெரிய தந்தம் இருந்தாலும், ஆனால் அது புலியை பார்த்து பயப்படுமாமா. புலி வந்து எவ்வளோ குட்டியாக இருக்க இருந்தாலுமே அதோட மோட்டிவேஷன் இருக்கிறனால மட்டும்தான் அது என்ன பண்ணுது, அதிகமாக ஓடணும் தாக்கணும்னு அது நினைக்கிது. அது என்றைக்குமே புலி வந்து என்ன பண்ணதில்லை, அது பயந்தது கிடையாது. ஆனால் அந்த புலிக்கு யானை எவ்வளோ பெரிய உடம்பு இருந்தாலும் அது என்ன பண்ணுது, பயந்துக்குது. சரிங்களா? அப்போ அந்த யானைக்கு மோட்டிவேஷன் புலிக்கு வந்து அதிகமாக மோட்டிவேஷன் இருக்குன்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? உரம் ஒரு உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை அஃதில்லார் மரக்க மரமக்கள் ஆதலே வேறு. அப்படின்னு என்னென்னா, சாரி, ஒருவருக்கு வலிமை என்ன அப்படின்னா வந்துட்டு ஊக்கம் தான். சரிங்களா? இப்போ ஊக்கம் இல்லாதவங்க வந்துட்டு மரத்துக்கு ஈக்குவல்னு திருவள்ளுவர் சொல்றாரு. ஓகேங்களா? மரமும் மக்களும், இந்த ஊக்கம் இல்லாத மக்களும் மரமும் ஒன்றுன்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்றாரு இந்த குறளில். அவ்வளோதாங்க. Thank you friends. Friends, next ஒரு அதிகாரத்தில் நம்ம மீட் பண்ணலாம்.